வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹம்தன் முஸல்லியன் அம்மா பாத். قال الله تعالى في القرآن العظيم: وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون. صدق الله العظيم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதனுக்கு இரண்டு விதமான வாழ்க்கைகள் இருக்கிறது. ஒன்று உலக வாழ்க்கை, மற்றொன்று மறுமை வாழ்க்கை. அல்லாஹ் தாலா இந்த இரண்டு வாழ்க்கைகளை பற்றி, உலக வாழ்க்கையை பற்றியும் மறுமை வாழ்க்கையை பற்றியும் அல்லாஹ் தாலா குரானிலே சொல்றது என்ன? ஒமா ஒமல் ஹயாத்து துன்யா, உலக வாழ்க்கை இல்லா லஹும் வலைப், அது வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் தவிர வேறு இல்லை என்று சொல்கிறான். மறுமை வாழ்க்கையை பற்றியும் சொல்கிறான். வைன்னத்தாரல் ஆகிரத லஹியல் ஹயவான், மறுமை வாழ்க்கை மிகவும் சுபிட்சமானது என்று அல்லாஹ் தாலா குரானிலே சொல்லி காட்டுகிறான். மறுமை வாழ்க்கைக்கான தயாரிப்புகளை பற்றி இஸ்லாம் விலாவரியாக சொல்கிறது. இந்த உலக வாழ்க்கையிலே நாம் நல்ல அமல்களை செய்து கொண்டும் பிறருடன் அன்பு காட்டி வெறுப்பை காட்டாமல் தர்மம் செய்து ஐந்து கடமைகளிலும் உறுதியாக இருந்தோம் என்று சொன்னால் மறுமை வாழ்க்கை நமக்கு சுபிட்சமாக போகும். இந்த உலக வாழ்க்கையில நாம அதிகமா செய்ய வேண்டியது, வாழ்றதுக்கான நோக்கம் என்னன்னா மறுமை வாழ்க்கைக்கான தயாரிப்புகள் தான். அதாவது மறுமை வாழ்க்கைக்கான தயாரிப்பு என்னன்னா அல் ஈமானு பில்லா, அல்லாஹ்வை முழு மனதோடு ஈமான் கொள்வது. எந்த ஒரு சோதனையிலும் அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்று சொல்லி நிற்பர். இரண்டாவது தொழுகையில் ஈடுபடுவது. ஐந்து நேர ஃபர்லு தொழுகைகள். ஆரம்பத்தில் ஐம்பது நாள் ஐம்பது வேளை ஃபர்லாக இருந்த போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் அந்த பயணத்துல அல்லாஹ் தாலாவிடம் அதிகமாக குறைத்து ஐந்தாக மாற்றினார்கள். ஆனால் இப்பொழுது உள்ளவர்கள் இந்த ஐந்து வேளைகளுக்கும் ஐந்து நேர ஃபர்ல தொழுகைகளுக்கும் சடைவடைகிறார்கள்.
இந்த தொழுகையில நாம் அதிகம் பேணுதலாக இருக்க வேண்டும். அல்லாஹ் நம் முன்னாடி இருக்கிறான் என்பதை மனதார் நாம் நம்ப வேண்டும். மனதார அதை நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகாக நோன்புகள், வருடம் வருடம் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டும். இந்த ரமலான் மாதத்துல மட்டும்தான் மனுஷன் இரையச்சமாக இருக்கிறான். மற்ற மாதங்களில் அப்படியே மாறிவிடுகிறான். அப்போ ரமலான் மாதத்துல மட்டும்தான் இரையச்சமோட நோன்பு வைக்கணும்னு இல்லை. மற்ற மற்ற மாதங்களிலும் நஃபிலான நோன்புகளை நாம் இரையச்சத்துடன் வைக்க வேண்டும். அப்புறமாக ஜக்காத், தர்மம் கொடுக்க வேண்டும். ஒரு பணக்காரன் தங் தங்கத்துடைய விலையும் வெள்ளியுடைய விலையும் ஒரே மாதிரி இருந்துச்சுனால் அப்போது அவனுக்கு ஜக்காத்து கடமை. அப்போது நான் அவன் ஜக்காத்து கொடுத்தே ஆக வேண்டும். அதற்கு பிறகாக ஹஜ்ஜு, நாம் இந்த மா ஹஜ்ஜுடைய மாசத்துல தான் நாம் இருக்கிறோம். இப்போ ஹஜ்ஜு செய்யணும், புனித யாத்திரை. இந்த ஐந்து கடமைகளை எவ்வாறு ஒருவன் இரையச்சம் கொண்டு நிறைவேற்றுவானோ அவனுக்கு அல்லாஹ் தாலா மறுமையில் உயர்ந்த சொர்க்கத்தை தருகிறான். அப்போ இந்த உலக வாழ்க்கையில வாழ்ற நோக்கமே ஈமான்லையும் இந்த ஐந்து கடமைகளிலும் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் தான் என்று அந்த ஈமானியத்து இருக்கணும். இது இல்லாமல் ஒருவன் மறுமையில் சொர்க்கம் நுழைந்து விட முடியாது. ஆனால் இன்றைய சமூகத்தில் நினைத்து பார்க்கும் என்று சொன்னால் உலக வாழ்க்கையிலே தான் அதிகம் மூழ்கி விடுகிறார்கள். இந்த உலக வாழ்க்கை சொற்ப காலங்களே, சீக்கிரமாக அழிந்துவிடும். ஆனால் மறுமை வாழ்க்கை அவ்வாறு இல்லை, அது என்றென்றும் நிரந்தரமாக இருக்கும். குல்லுமன் அலைஹா ஃபான், உலகத்தில் உள்ள அனைத்தும் அழியக்கூடியது என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அப்போ இந்த உலக வாழ்க்கையில அதிகமாக நாம் அல்லாஹ்விடம் அதிகம் உதவி தேட வேண்டும். இதை நிரந்தரம் என்று கருதக்கூடாது. இப்போது எல்லாம் ஜென்ரேஷன் இந்த உலகம் நிரந்தரமானது, இதற்கு பிறகு மறுமை வாழ்க்கை என்பது கிடையாது என்று சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அன்றைய சமூகத்திலும் கூட நபிமார்கள், அன்றைய நபிமார்களுடைய சமூகத்திலும் கூட நபிமார்கள் பிரச்சாரம் பண்ணும் போது இந்த வாழ்க்கையை விட்டால் வேறு எதுவும் கிடையாது என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். நாம் மண்ணோடு மண்ணாத்தான் போகவும், மறுமை என்பதே கிடையாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள் அன்றைய காலகட்ட சமூக மக்கள். அப்போது அல்லாஹ் தாலா அவர்களை வேதனை செய்து அளித்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தார்களுக்கு பிரச்சாரம் செய்ய அவர்கள் அதை மறுக்க அல்லாஹ் தாலா ஒரு திருவசனத்தை இறக்கிறான். ஃபதர்ஹும் யஹூது வயலாபு ஹத்தா யுலாகு யௌமஹும் அல்லதி யுவாது. நபியை நீங்கள் அவர்களை விட்டு விடுங்கள், அவங்க என்ன வேணா செய்யட்டும், அவர்கள் இங்கே தான் வருவார்கள். அல்லாஹ் தாலா மறுமை வாழ்க்கையை தான் சொல்கிறான். அவர்கள் என்னிடம் தான் வருவார்கள், அப்போது நான் அவர்களை பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று நாயகத்திற்கு அல்லாஹ் தாலா ஒரு ஆறுதலை கொடுத்தான். இந்த மறுமையில ரெண்டு விதமான உலகம் இருக்கு, சொர்க்கம், நரகம். அல்லாஹ் தாலா அந்த சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் நம்முடைய நன்மையை பொறுத்து தான் நம்முடைய அமல்கள் வந்து அங்க பேசும். ஒரு உருவம் போல நம்மளை மாதிரி ஒரு தோற்றம் வந்து பக்கத்தில் வந்து உட்கார்ந்து, அப்போது நீ யார் என்று நாம் கேட்போம். அப்போது அந்த அமல் சொல்லும், நான் தான் நீ செய்த அமல். இதுவே நன்மையாக இருந்தால் அது நம்மை சொர்க்கத்திற்கு இழுத்து செல்லும். நன்மைகள் செய்வதனாலே அல்லாஹ் தாலாவுடைய பொருத்தம் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பொருத்தத்தை வைத்துதான், இந்த பொருத்தத்தையும் நன்மையும் வைத்துத்தான் ஒருவன் சொர்க்கத்தில் நுழைய முடியும். அதே போலதான் பாவமும் ஒரு உருவம் போல அது வந்து நின்று நீ யாருன்னு அந்த மனிதன் கேட்பான். அப்போது அந்த அமல் சொல்லும், நான் தான் உன்னுடைய தீய அமல், நான் உன்னை நரகத்திற்கு இழுத்துச் செல்கிறேன் என்று அவனை நரகத்தில் தள்ளிவிடும். ஆமால் நாமா என்ற ஒரு பட்டோலை வலது கை அல்லாஹ் தாலா அதை பற்றியும் குரானில் சொல்லுகிறான். ஒருவனுக்கு ஆமால் நாமா என்று அந்த அமல்களின் ஏடுகள் எவன் கையில், எவனுடைய வலது கையில் கொடுக்கப்பட்டதோ அவன் மகிழ்ச்சியாக சொல்லுவான், நான் உலகத்தில் எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்திருக்கிறேன் என்று படித்து பாருங்கள் என்று அந்த மனிதன் சொல்லுவான். அதுவே இடது கையில் யாருக்கு கொடுக்கப்பட்டதோ அவன் கை சேதப்பட்டு சொல்வான், என் கை சேதமே, நான் இவ்வாறு நிறைய செய்து விட்டேனே. அதிகமாக இங்கே பாவ மன்னிப்புகள் கேட்க வேண்டும். அங்கு பாவ மன்னிப்புகளுக்கு இடம் கிடையாது. தௌபா என்னும் வாசல் மறுமை வரை திறந்தே இருக்கும்.
அந்த வாசல் எப்போது மூடப்பட்டதோ யாருடைய தௌபாவும் அங்கீகரிக்கப்படாது. அப்போ நாம இங்க அதிகமாக பாவ மன்னிப்புகளை கேட்க வேண்டும். அங்க நாம சுபிட்சமான வாழ்க்கைகளை வாழணும்னா இஸ்லாத்துலே கொடுக்கப்பட்ட அமல்கள், கடமைகள், அல்லாஹும் ரசூலும் என்ன சொன்னார்களோ அதை கேட்டு நடந்தால் நாம் அந்த சுபிட்சமான வாழ்க்கைகளை நாம் வாழலாம். அல்லாஹ் தாலா சொல்கிறான், வாத்தியுல்லாஹ வாத்தியுர் ரசூல், அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள். இப்படி சொல்லுவான், வமை யுத்தில்லா வரசூலா, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் யார் கட்டுப்படுவாரோ யுதுஹிலுஹு ஜன்னா, அவர்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார்கள் என்று அல்லாஹ் தாலா தன் திருமறையிலே கூறி காட்டுகிறான். ஆக மறுமை வாழ்க்கையை மறுமை வாழ்க்கைக்கான தயாரிப்பு உள்ளவர்களாக நம்மை அல்லாஹ் தாலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.